திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருள்மிகு பத்ரகாளியம்மன் கோவில் புரட்டாசி திருவிழா. நாட்டில் ஒற்றுமை நிலவும் மனிதநேயம் செழிக்கவும் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் வத்தலகுண்டு பத்ரகாளியம்மன் கோவிலில் நடந்தது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய அமாவாசை தினத்தினை முன்னிட்டு தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக ஏராளமானோர் வைகை ஆற்று தரைப்பாலத்தில் குவிந்துள்ளனர். புரட்டாசி அமாவாசையை முன்னிட்டு மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே திருவேடகம் வைகை நதி கரையில் இறந்த தங்கள் முன்னோர்களின் நினைவாக பூஜைகள் செய்து வழிபாடு செய்தனர். திருப்பத்தூர் அருள்மிகு ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி உற்சவ விழாவை முன்னிட்டு பெருமாள் அன்ன வாகனத்தில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருபுவனம் அருள்மிகு ஸ்ரீ புஷ்பவனேஸ்வரர் திருக்கோவிலில் புரட்டாசி மகாலய அமாவாசையை முன்னிட்டு அதிகாலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு. நாகை அருகே தேவூர் ஸ்ரீ தேவதுர்க்கையம்மன் கோவில் நவராத்திரி திருவிழா பூச்சொரிதலுடன் கோலாகலமாக தொடங்கியது. நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பூத்தட்டு ஏந்தி வந்து சிறப்பு பிரார்த்தனை. மகாலய அமாவாசையொட்டி நாகை மாவட்டம் வேதாரண்யம் சன்னதி கடலிலும் கோடியக்கரை ஆதிசேது கடலிலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த ஏராளமானோர் தங்களது முன்னோர்களுக்கு தேங்காய், பச்சரிசி, எள், காய்கறி, வெற்றிலை, பாக்கு, அகத்திக்கீரை உள்ளிட்டவைகளை வைத்து தர்ப்பணம் கொடுத்து கடலில் புனித நீராடினர். திருவண்ணாமலை ஐயன்குளம் தெருவில் உள்ள அருணகிரிநாதர் சன்னதி எதிரே அமைந்துள்ள ஐயன்குளக்கரையில் மகாலய அமாவாசை தினமான இன்று திருவண்ணாமலையைச் சேர்ந்த பொதுமக்கள் ஒன்று கூடி காலை முதல் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபட்டனர். சீர்காழி அடுத்த காவிரி சங்கமத்தில் மகாலய அமாவாசையை முன்னிட்டும் முன்னோர்களுக்கு ஏராளமானோர் தர்ப்பணம் கொடுத்து புனித நீராடினர். மகாலய அமாவாசையை முன்னிட்டு மயிலாடுதுறையில் காவிரி ஆற்றில் பதினாறு தீர்த்த கிணறுகள் அமைந்துள்ள புனித துலாக்கட்டத்தில் முன்னோர்களுக்கான திதி கொடுத்து பலிகர்ம பூஜைகள் செய்து பக்தர்கள் வழிபாடு. நாமக்கல் மோகனூர் காவிரி ஆற்றில் மகாலய அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு ஆயிரக்கணக்கானோர் தர்ப்பணம் செய்தனர். நாமக்கல் மோகனூர் பகவதி அம்மன் ஆலயத்தில் புரட்டாசி மாத உத்தர நட்சத்திரத்தினை முன்னிட்டு ஐயப்ப சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை. மகாலய அமாவாசையை முன்னிட்டு செஞ்சி ஸ்ரீ காஞ்சி விஸ்வநாதர் கோவிலில் ஏராளமானவர்கள் அரிசி, காய்கறி, கீரை உள்ளிட்ட பொருட்களை தானமாக வழங்கி மறைந்த தங்களது முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டனர். நெல்லை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற தசரா திருவிழா பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆயிரத்தம்மன் திருக்கோவிலில் கொடியேற்றத்துடன் இன்று துவங்கியது. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. பெரிய தச்சூர் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவிக்கு புரட்டாசி மாத அமாவாசையை முன்னிட்டு நிகும்பலா யாகம் நடந்தது.